நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போகேர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர். பல வருடங்களாக நம்ம வந்து இயற்கையாக நிறைய சோப்புகள் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல பரிமாணங்களில் கொடுக்குறோம். மக்கள் வேண்டுகோளுக்கிணங்க அவங்க சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரியான மூலிகைனால மூலிகை சோப்புகள், ஆவாரம்பூ சோப்பு, கேரட் சோப்பு, ரோஜா சோப்பு, இப்படி பல வகையான சோப்புகள், கற்றாழை சோப்புகள், இந்த மாதிரியான மாதிரிலாம் நம்மளுடைய பயனாளிகள் நம்மகிட்ட வந்து பல வகையான மருந்துகள் வாங்கி பயன்படுத்தியவர்களாக இருக்கட்டும், புதிதாக சோப்புகள் வேணும் தேவைக்கு வாங்குபவர்களாக இருக்கட்டும், எண்ணெய்கள், குளியல் ஆயில், சீயக்காய் தூள், நிறைய விஷயங்கள் வந்து நம்மகிட்ட வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதில் ஒரு சிறப்பான சில சோப்புகளை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ நம்ம வந்து ஆட்டுப்பால் சோப்பு அப்படின்னு ஒரு சோப்பு வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நல்ல வெள்ளை கலரில் இருக்கும். அது ஆர்டினில் மாடலில் தான் நம்ம இப்போ போடுறோம். அது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. வந்து வந்து ஸ்கொயர் போட்டோம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஓவல் சைஸ் போட்டோம், ரவுண்டு போட்டோம், சதுரமான டைப் போட்டோம். இப்போ ஹார்ட் மாடலில் நம்ம போட்டுட்ருக்கோம். பல அற்புதங்களை செய்யப்பட்ட இந்த ஆட்டுப்பால் சோப்பை பற்றி கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். இது பார்த்திங்கன்னா எல்லா சோப்புமே ஆயிலில் தான் தயார் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெயில் முழுக்க முழுக்க நம்ம மரச்சக்கு தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம். வெயிலில் போயிட்டு வரவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா முகத்திலோட முகப்பொலிவை நல்லபடியாக கொடுக்கும். இது இதனுடைய நறுமணம் முற்றிலும் ஒரு வித்தியாசமான புத்துணர்வு உங்களுக்கு கொடுக்கும். முகத்தில் கம்ப்ளீட்டாக பருக்கள் வரவே வராது. இருந்தாலும் அந்த பருக்கள் வந்து உங்களுக்கு மாறும். இது மட்டும் இல்லாமல் இந்த சோப்பை வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் இதனுடைய பயன்பாடை பற்றி உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சருமங்களில் ஏற்பட்டப்பட்ட வேர்க்கூறுகள் மாறும். அங்கங்கே ஏற்பட்ட அந்த கருப்பு நிறமாக ஸ்கின்ல கா காணப்பட்ட அழுக்கு மாதிரி இருக்கும். அது நிறைய பேர் தேமல்னு சொல்லுவாங்க. படர் தாமரை மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அந்த தேமல்லாம் படர்ந்துருக்கும். அது இருந்தாலும் உங்களுக்கு அது மாறிடும் கம்ப்ளீட்டாட்டு. நீங்கள் எந்த சோப்புனாலும் எங்களுடைய சோப்பை மாற்றி மாற்றி வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம். ஒரே சோப்பை தான் பயன்படுத்தணும். வேறு சோப்பு பயன்படுத்தும் போது உடலில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுரும், ஸ்கின் டிசீஸ் வந்துடும் அப்படின்னு நீங்கள் வந்து அச்சம் கொள்ள வேண்டாம். ஏன்னா இது எல்லாமே இயற்கையாக நம்ம தயார் பண்ணுறது. இந்த ஆட்டுப்பால் சோப்பில் வந்து நம்ம வந்து ஆட்டுப்பால் கலந்து இது செய்கிறோம். ஆட்டுப்பால் குடித்தாலே காந்தியடிகள் சொல்லியிருக்காரு அதிக நாட்கள் வாழலாம் அப்படின்னு. அதே பாலில் நம்ம வந்து சோப்பு தயார் பண்ணால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதனுடைய வாசமே வித்தியாசமாக இருக்கும்.
நிறைய ஆஃபர்லாம் நம்ம போட்டு கொடுப்போம். அதை நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லா சோப்பும் நீங்கள் கலந்து வாங்கிக்கலாம். எல்லா வெரைட்டிஸில் இருக்குது. நான் ஒவ்வொரு வெரைட்டியில் சோப்பை பற்றி நான் மேல் மற்ற ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு ஆடியோ வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.